சேலம் மாவட்டங்கன்னு டி பெருமாபாளையம் கொம்பேடிக்காடு வீராணம் மெயின் ரோடு வரலாம். சே கொம்பேடிக்காட்டு வராகி அம்மன் கோயில். இது முதல் வந்து சிவசக்தி முருகன் தான் நான் தொண்டு பண்ணிகிட்டு இருந்தது. அதுக்கு பிற்பாடு உலகம் ஆபத்தில் இருக்குது, வராகி யாகம் பண்ண சொல்லி அந்த ஏகத்தின் மூலியமாக செஞ்சாட்டி இங்கே தடை வசதி வந்திருக்குது. கொரோனாவுக்கு அடுத்தது அந்த கூட்டங்கள் அதிகம் வர ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் மெயினாக நடந்துட்டு இருக்குது. பஞ்சமி ஆனால் வளர்பிறை பஞ்சமி ஜனங்க வருவாங்க. அதை விட்டு மற்ற நாளில் கஞ்சி காய்ச்சி ஊற்றுவாங்க. பஞ்சமிக்கு சிறப்பு அபிஷேகம் பண்ணால் எனக்கு ரெண்டு மூணாயிரம் பேர் வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க.
இந்த கோயில் விசேஷம்னா எதுன்னு சொல்லுவீங்க?
விசேஷம் இதுதாங்க, இந்த பஞ்சமி விசேஷம் அவ்வளோதான்.
பஞ்சமி விசேஷம்.
கோயிலுக்கு வர்றது மன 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 நம்பிக்கையோடு வந்து இறைவனை பார்த்தாவே அது வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சி உண்டாகும். நமக்குள்ளே தொடர்ந்து ஒரு நாலஞ்சு முறை வந்து ஆயா பார்த்தாவே அவங்களுடைய ஆன்மா வந்து அவங்களுக்கு தேவையானதை அந்த உடலை சேகரித்து அவங்களுக்கு ஒரு மனது என்னென்ன நடக்கும் அப்படின்னு கேளுங்கும் போது கல்யாணம் மெயினாக மாங்கல்யத்துக்கு வந்து கேட்குறாங்க. அது மாங்கல்ய மாலை வீட்டிலே கட்டி எடுத்தாந்து நூற்றி எட்டு மாங்கல்யம் அந்த மஞ்சள் கொம்பு கட்டி குலதெய்வத்தை நினச்சி வீட்டில் அவியில கட்டி எடுத்தாந்து போடணும். அது மாலை தேங்காய் படைக்கிற ஜாதகம் எடுத்து வச்சு படைச்சி எடுத்து போகிறாங்க. அது நல்லபடியாக நடந்துகிட்ருக்குது. பௌர்ணமியும் சிறப்பு பூஜை இல்லைக்கண்ணு, அது எப்பயும் போல் நடுறோமா சிறப்பாக இதில் வ வளர்ப்பிறை பஞ்சமி ஒன்று மட்டும் சிறப்பாக பண்ணுற அளவுக்கு வாய்ப்பு.
ம்.
மற்ற நாள் சாதாரணமாக காலைல ஒரு அஞ்சு மணிக்கு நட திறந்து பன்னெண்டரைக்கு நட சாத்திடுவோம். நாலு மணிக்கு திறந்து எட்டு வரையிலும். பரவாயில்ல, நமக்கு நல்லது நினைக்கிறோம். இன்னொரு இடத்துல சொன்னா அது கெட்டது நினைச்சுக்கிறோம். அப்ப என்ன, நம்ம ஒரு நாளைக்கு சொல்லும் போது நம்ம போகும்போது நல்லது நடந்துச்சு, இந்த இடத்துல சொன்னா நல்லது. இப்போ நல்லதுன்னா யாரு ஒண்ணு உள்ள இருக்கிறவன் சொல்றான், உயிர் இல்லாத அந்த ஆன்மா, உருவம் இல்லாத ஆன்மா ஒண்ணு உள்ள இருக்கு சொல்றான். அதை வச்சு நம்பிக்கையோட செய்யறோம். ஆனா இந்த பக்கம் சொல்லும் போது ஒரு நாள் போறோம், அது நடக்கல. அப்ப அந்த பக்கம் சொல்லும் போது அடுத்த மாதிரி போகும்போது சொல்லும் போது நடக்குது, நடக்கலைன்னா போகக்கூடாது. இங்க சொல்றதுன்னா போகணும். இது மாதிரி நமக்குள்ள நம்ம நிறைய நினைச்சிட்டு இருப்போம், ஒரு மூட்டை கட்டிட்டு இருப்போம், அது எதுவும் தெரியாது. அதனால அது மாதிரி கெவுளிய சாஸ்திரம் பாக்குறீங்க, அதை முறையா பார்த்து நான் போனா நமக்கு நன்மை இருக்கும். இப்போ வீட்டுல படத்துக்கிட்டு வருதுன்னா அம்பாள் வந்துக்கிறான்னு வச்சுக்கலாமே, சரியா?
வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.